ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு சப்போர்ட் எல்லா இடத்துலயும் இருக்குது. இப்ப நான் சொல்லிட்டே இருக்கிற ஓரமா நில்லுங்கன்னு சொன்னா அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உள்ள வராது, ஓரமா நில்லு.
புக்லெட் போட்டு இவ்வளவு உள்ள வர முடியாது, 1000 ரிட்டர்ன் புக்லெட் போட்டு 600 ரூபாய். அப்ப 1000 கட்டினது, அப்ப 1000 கட்டினது, 1000 கட்டினது. சார், ஒரே நிமிஷம். அமௌண்ட் ரிட்டர்ன் பண்றாரு சார், ஒரு சைன் பண்ணி தர சொல்லுங்க.
சொன்னாருல்லப்பா.
லெட்டர் எழுதி சைன் பண்ண சொல்லுங்க.
பண்றேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லி தேவையில்லாததுல பண்ணிட்டு இருக்காதீங்க.
அமௌண்ட் ஒரு சைன் கொடுத்தாங்க சொல்லுங்க சார்.
அதெல்லாம் நான் போய் கேட்க முடியும்? பேசுவாங்களா?
நாங்க கேக்குறோம்.
தம்பி.
இல்ல சார், 1800 ரூபாய் கட்டிக்கிறேன் சார். இல்ல சார், சார் சார் 1000 ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்க சார். 1000 ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்க சார். 1000 ரிட்டர்ன் சார், 1000 ரிட்டர்ன் எழுதி தர சொல்லுங்க, எழுதி தர
அதே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அவர் நேர்ல சொல்றாரு, அப்புறம் நம்ம
எழுதி தர சொல்லுங்க மேம். பிரின்சிபல் மேம் எழுதி தர சொல்லுங்க, எழுதி தர சொல்லுங்க சார்.
வேணாம், உனக்கு கணக்கு போட்டு சொல்றாங்க.
இல்ல சார், எழுதி தர சொல்லுங்க. இல்ல கான்வெகேஷன் வேணாம், கான்வெகேஷன் வேணாம். 1000 கொடுத்துட்டு சொல்லுங்க.
நாங்க இந்த மாதிரி கிராண்டா எங்களுக்கு ஃபங்க்ஷன் வேணாம் சொன்னாங்க.
கான்வெகேஷன் வேணாம்.
நாங்க கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்க சார், எங்களுக்கு கிராண்டா வேணாம்.
நாளைக்கு போயிட்டு நாங்க போயிட்டு
ஆமா சார், 1000 ரூபாய் 1850 ரூபாய் சார்.
சர்டிபிகேட் கொடுக்கட்டும், 1000 ரூபாய் ரிட்டர்ன் நாங்க ஆல்ரெடி கொடுத்துட்டோம் காசு 850 ரூபாய்.
எங்களுக்கு கான்வெகேஷன் வேணாம்,
சார், நாங்க மண்டே போயிட்டு காலேஜ்
1000 ரூபாய் ஃபங்க்ஷனுக்கு வாங்கின காசு ரிட்டர்ன்
கொடுக்க சொல்லுங்க, நாங்க வரோங்க. இல்லன்னா மேம் ஒரு ரெசிப்ட்ல எழுதி கொடுக்க சொல்லுங்க.
போயிட்டு
1000 ரூபாய்
சார், நாங்க வந்து மண்டே போயிட்டு நாங்க சர்டிஃபிகேட் வாங்கிருக்கோம் சார் காலேஜ்ல. இப்போ வந்து அவன் 1000 வந்து ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க
அந்த 1000 ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்க.
நமக்கு மட்டும் பேசக்கூடாது.
எல்லாருக்கும் இதுக்கு முன்னாடி கட்டிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி கட்டிக்கிறாங்க,
உனக்கு வந்து 1000 rupees கட்டி வாங்கி இஷ்டம் இல்லைன்னா நீ 1000 rupees வாங்கிட்டு நேர்ல வந்து வாங்கிக்கோ.
சார். இப்போ
ஆனா வாங்குறவங்கள நீ ஏன் வேணாங்கிற?
இதுக்கு முன்னாடி
சார் ஏமாத்துறாங்க.
மட்டும் வாங்குறவங்கள ஏமாத்துனா நான் கேள்வி கேட்க கூடாது.
சார்
1000 ரூபாய் வேணும்னா நீ வாங்கிட்டு போ. என் கூட படிச்ச
சார் ஆல்ரெடி 850 ரூபாயில 600 ரூபாய் புக்லெட் போட்டு யூனிவர்சிட்டிக்கு வந்துருச்சு, யூனிவர்சிட்டிக்கு வந்துருச்சு சார்.
அது எப்படி ரூல்ஸ் போட்டா எல்லாருக்கும் சேர்த்து ரூல்ஸ் போட்டா எல்லாருக்கும்
ஆல்ரெடி சார், ஆல்ரெடி 600 ரூபாய் யூனிவர்சிட்டிக்கு வந்துருச்சு
தனியா இன்னா இருக்கு இன்னா இருக்குன்னு போறது இல்ல சார்.
சார். எல்லாம் கஷ்டப்படுற ஃபேமிலி சார், எல்லாம் கூலி வேலை, குளத்து வேலை, கொட்டி அறுவறுத்து அது மாதிரி வர்ற ஸ்டூடெண்ட் சார். ஏன் சார் 1000 ரூபாய்?
அங்க கேட்ட பூட்டி விட்டுக்கிறாங்க, அங்க கேட்ட பூட்டி விட்டுக்கிறாங்க, பசங்க
1000 ரூபாய் எதுக்கு சார்? எதுக்கு சார் சொல்லுங்க சார்.
கேட்டை ஏன் சார் பூட்டி விட்டுருக்காங்க?
வரக்கூடாது. போய் பாருங்க.
பூட்டி விட்டுருக்காங்களே. மொத்தம் 1600 மேல வாங்கியிருக்காங்க.
1000க்கு ரெசிப்ட் எதுவுமே வரலைங்க.
அது வந்து எங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் 3 நாள் அலைஞ்சு இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் கேன்சல்னு சொல்லிட்டு என் பேரண்ட்ஸ் எல்லாம் கிச்சன் ரூம்ல உட்காந்துக்கிறாங்க, அடுப்படியில் உட்காந்துக்கிறாங்க.
1000 பேர் கிளியர் பண்ணிக்கிறோம், 1000 பேர் கிளியர் பண்ணிக்கிறோம்.
இன்னைக்கு வந்து நான் 10 லட்ச ரூபாய்க்கு 1000 1000 வாங்கியிருக்காங்க.
10 லட்சம் ரூபாய் வருதுங்க. 10 லட்சம் ரூபாய்க்கு இங்க 10 லட்சம் ரூபாய் ப்ரோக்ராம் பண்றாங்களா? அதுக்கு ரெசிப்ட் கொடுக்க சொல்லுங்க எங்களை ஃபர்ஸ்ட். அதுக்கு என்ன
எந்த காலேஜ் நடக்காது நடந்துக்கு சார். இங்க கான்வெகேஷன்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து லெட்டர் அனுப்பணும். லெட்டர் அனுப்பிட்டு இன்விடேஷன் அவங்க கொடுத்துக்கணும். ஆனா இங்க அப்படி நடக்கல சார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க போயிட்டு காலேஜ்ல போயிட்டு காசை கொடுத்துட்டு இன்விடேஷன் வாங்கிட்டு வரணும். இது பேர் இன்வைட் பண்றதா இது சார்?
அந்த காசு கொடுத்ததுக்கு என்ன ரெசிப்டும் கிடையாது.
இது பேர் இன்வைட் பண்றதா எங்களா?
1000 ரூபாய் வாங்கினாங்க, நேம் எழுதிட்டாங்க, போயிட்டாங்க.
நாங்க காசு கொடுத்து வர வைக்கிறது இது பேர் இன்வைட்டா?
அந்த 1000 ரூபாய் பண்ணுங்க.
இங்க ஸ்டூடெண்ட் எங்க மரியாதை இருக்கீங்க?
இங்க நின்னு தான் இவங்க போட்டோ எடுத்து அது எடுத்துன்னு தான் இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் வாங்கிக்கிறாங்க, 1000 ரூபாய் வாங்கிக்கிறாங்க.
ஓகே, ஸ்டூடெண்ட் என்ன மரியாதை இருக்கு சார்? இப்போ வந்து
1000 ரூபாய் ரிட்டர்ன் பண்ணணும், இல்லைன்னா
இப்போ வந்து சார் வந்து இன்ஸ்பெக்டர் சார் வந்து போயிருக்காரு, கூட்டினாரான்னு சொல்லிட்டு போலன்னா நாங்க அங்கதான் நிப்போம். ஏன்னா வந்து இரா மச்சான்,
எல்லாருமே விஐபி பசங்க கிடையாது, எல்லாருமே 1000 ரூபாய் கட்ட முடியாது. அவன் வீட்டுல 1000 ரூபாய் இருக்குது, அந்த 1000 ரூபாய் பிக்கு
இங்க பாரு சார், மச்சான் இருடா, இங்க பாருங்க சார், எங்களோட நோக்கம் வந்து மச்சான் இங்க பாரு, எங்களோட நோக்கம் வந்து பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்றது கிடையாது.
ஒருத்தராவது வெளியே வந்து பேசினாங்களா?
இன்ஸ்பெக்டர் சார் சொன்னாருன்னு சொல்லிட்டு இங்க வந்து நின்றுருக்கோம். ஆனா இன்னும் வரல.
ஓரமா வந்து நின்று இவ்வளவு பேசிருந்தா இன்னும் பிசி வரல.
இன்னும் வரலன்னா கண்டிப்பா அங்க போய் நிக்குவோம். கண்டிப்பா போயிட்டு அங்க நிக்குவோம்.
பேரண்ட்ஸ் 1000 ரூபாய் கொடுத்துருக்க, பேரண்ட்ஸ் எல்லாம் கூண்டு போய் அந்த பக்கம் சமையல் கட்டுல உட்கார வச்சுக்கிறாங்க.
பிசி 9 மணிக்கு லெட்டர் 10 மணிக்கு போட்டிருக்காங்க. இன்னும் பிசி சார், இன்னும் பிசி சார் வரல, இன்னும் யாருமே வரல.
10 மணிக்கு என்ன டைம்?
ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கூலி வேலை செய்யறவங்க. 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு போய் அங்கங்க
3 பேருக்கு கூலி வேலை செய்யறவங்க
12 மணி.
கூலி வேலை செஞ்சுருக்கிற
அவங்கள கூட்டு வந்து இங்க நிக்க வச்சு
கவர்மெண்ட்
சார் எங்க காசை கொடுத்துட்டு சார், எங்க காசை கொடுத்துட்டு எங்க அப்பா அம்மா கூட்டின்னு வந்து கிச்சன் ரூம்லயும் பாத்ரூம்லயும் உட்காந்து இவங்க அரசாங்கம் ஸ்கூல் இது சொல்றது பாத்தீங்களா? சார் பாருங்க, பேரண்ட்ஸ் அவர் பாத்ரூம்ல உட்காந்துட்டு வந்துடுறாரு, கிச்சன் ரூம்ல உட்காந்து இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடும். 10 லட்ச ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணிருக்காங்க. நான் கேட்டேன், இவ்வளவு பேர் காலேஜ்ல அங்கேயே பண்ண வேண்டியதான் சார், அங்க பிளேஸ் இல்லைன்னு சொல்லிருக்காங்க.
ஸ்டூடெண்ட்க்கு 1000 ரூபாய் வாங்குறாங்க.
பிளேஸ்ன்னு சொல்லிட்டு இங்க இல்ல.
ஒரு ஸ்டூடெண்ட்க்கு 1000 ரூபாய் வாங்குறாங்க. ஒரு பேட்சுக்கு 500 பேர், சாதாரணமா 500 பேர் வச்சுக்கோங்க. இப்ப 4 பேட்ச் நடத்துறாங்க, 2000 பேரு, 10,000 பேருக்கு 10 லட்சம் ரூபாய், 2000 பேருக்கு 20 லட்சம் ரூபாய். அந்த 20 லட்சம் ரூபாய் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க சார்? இந்த பந்தல் போறதுக்கு 20 லட்சம் ரூபாய் ஆயிடுமா? ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா 20 லட்சம் ரூபாய் ஆயிடுமா? எல்லாமே கவர்மெண்ட் காலேஜ்ல படிக்கிறோம்னா எல்லாருமே ஏழைப்பட்ட மாதிரி தான் கவர்மெண்ட் காலேஜ் படிக்க. யாரும் ரிச்சானவங்க யாரும் கவர்மெண்ட் காலேஜ்ல படிக்கிறது இல்ல. எல்லாருக்குமே ஏழ்மை இருக்கு, அதனால தான் கவர்மெண்ட் காலேஜ்ல படிக்க சொல்றாங்க. நீங்க வந்து 1000 ரூபாய் கட்டுறதுக்கு நாங்க பிரைவேட் காலேஜ்ல படிச்சுக்கோம். இங்கேயே வந்து.
தம்பி உள்ள வராதுங்க, ஓரமா நில்லு. ஏய், இருப்பா. ஏய் தம்பி, ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு சப்போர்ட் எல்லா இடத்துலயும் இருக்குது. இப்ப நான் சொல்லிட்டே இருக்கேன், இப்படி ஓரமா நில்லுங்கன்னு சொன்னா அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க.
இந்த ஸ்டூடெண்ட் என்ன மரியாதை இருக்கீங்க? ஸ்டூடெண்ட் என்ன மரியாதை இருக்கு?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.